வணக்கம், welcome to N C S Fashion. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோங்களா, இப்போ தொடர்ந்து பார்த்தீங்களா மூணு நாளாக வந்து கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது பத்து நாள் பேசிக் கிளாஸ் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா, அதில் வந்து பார்த்தீங்களா மூணு நாள் கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து நாலாவது நாள் கிளாஸ் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து இப்போ நீங்கள் இந்த ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த மூணு நாள் கிளாஸோட லிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்க. இன்னைக்கு நாலாவது நாள் கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி பாவாடை பாட்டி பாவாடை கட் பண்ணி தைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, சேனலை வந்து எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் என்ன அளவு சொல்கிறேன், எப்படி கட் பண்ணுறது சொல்கிறேன், இதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து உங்களுக்கு தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள் வந்து மாறிடும். நான் ஒரு இடத்துல அளவு சொல்லியிருப்பேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்களா அந்த பார்த்தீங்கன்னா அந்த மறுபடியும் என்ன அளவு சொன்னேன்னு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதனால் எங்கேயுமே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ் கிளாஸ் இருக்குது. சர்ப்ரைஸ் கிளாஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லப்பர் பேண்ட் தயாரிக்கிறது எப்படின்றது லாஸ்ட் இந்த இன்னியோட கிளாஸ் பாட்டி பாவோட கட் பண்ணுற ஸ்டிச்சிங் என்னன்னு பார்த்துட்டு இது இந்த லப்பர் பேண்டை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, பாட்டி பாவாடைக்கு வந்து பார்த்தீங்களா வேஷ்டி, அதாவது பார்த்தீங்களா நம்மளுக்கு வந்து இந்த பொங்கல் பரிசாக குடிக்கிற வேஷ்டி எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேஷ்டியே நம்மளுக்கு போதும். பாட்டிங்கெல்லாம் மேக்ஸிமம் அந்த வேஷ்டியை வந்து பாவாடையை வந்து தைச்சிக்குவாங்க. இப்போ இந்த பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்போட சுற்றளவு வந்து முப்பது இன்ச்சு இருக்கு. அந்த முப்பது இன்ச்சு வந்து ரெண்டு மடங்கு எடுத்துக்கணும். முப்பது இன்ச்சு இருக்குங்களா, அறுபது இன்ச்சு நம்மளுக்கு தேவை. இந்த வேஷ்டியில் பார்டர்லாம் நான் கட் பண்ணிட்டேன். இந்த பார்டர்லாம் நீங்கள் கட் பண்ணிவிடுங்க. அறுபது இன்ச்சு எடுத்துக்கலாம். சும்மா லைட்டாக அப்படி கீறி விட்டு இப்போ நெட்டாக கிழிச்சாவே போதும். வேஸ்ட் இருந்தால் நல்லா நீட்டாக கிழிஞ்சிரும். இப்போ வந்து பார்த்தீங்களா ஹைட்டு ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி நாலு இன்ச்சு ஹைட் கேட்டிருக்காங்க. அதில் ரொம்ப ஒரு சில பாட்டிங்கன்னா கீழாவெல்லாம் போடவே மாட்டாங்க, கொஞ்சம் மேலாக தான் போடுவாங்க. கீழாக போடுறவங்களாம் இருந்தால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹைட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி கொஞ்சம் மேலாக தான் போடுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு இன்ச்சு ஹைட்டு தான் கேட்டிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முப்பத்தி நாலில் முப்பத்தி நாலு இன்ச்சு இருக்குங்களா, இது வந்து முப்பத்தி நாலு வந்து இங்கே நம்ம இதோட இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு இருக்குது. இந்த ஆறு இன்ச்சு என்ன பண்ணணும்னா அப்படியே மடித்து தைச்சிடலாம். இது வந்து நம்ம கட் பண்ண தேவையில்லை. எவ்வளோ மடிப்பணும்னா பாருங்க, இந்த அளவுக்கு பட்டையாக வரணும். ஏன்னா பாட்டி பாவாடையில வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பட்டையாக தான் இருக்கணும். ஒரு சிலர் பாட்டிங்கன்னா வந்து ரொம்ப சன்னமாக கேட்பாங்க, ஒரு சிலர் பாட்டிங்க வந்து நல்லா பட்டையாக கேட்பாங்க. இந்த பாட்டிக்கு வந்து பட்டையாக கேட்டிருக்காங்க. அதனால வந்து இது நம்ம பட்டையாக தான் மடிச்சு தைக்க போகிறோம்.
இப்போ இது பாருங்க, இது இது நம்மளுக்கு தேவையான பாவாடைக்கு தேவையான அளவு. இப்போ வந்து நாடாவுக்கு கட் பண்ணிக்கலாம். நாடாவுக்கு வந்து எப்படின்னா பாட்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரவுண்டு ரெண்டு ரவுண்டு வந்து அடி கட்டிக்குவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து முப்பது இன்ச்சுங்களா, இப்போ நம்ம அறுபது இன்ச்சு ப்ளஸ் ஒரு அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கட்டுறதுக்கு, ரவுண்டு அறுபது இன்ச்சு நம்ம கட்டுறதுக்கு ஒரு அஞ்சு இன்ச்சு எக்ஸ்ட்ரா அறுபத்தஞ்சு இன்ச்சு வேணும். பட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சு அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்மளுக்கு வந்து பட்டை போதும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது இன்ச்சு இருக்கு. இன்னொன்று இன்னொரு வீட்டு கட் பண்ணி நம்ம ஜாயின் போட்டுக்கலாம். ஒரு வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த அரசாங்கத்தில் ஃப்ரீயாக கொடுக்குற வேஸ்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசா, அந்த வேஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வேஸ்ட் ரெண்டு பாவாடை வந்து தைக்கலாம் பாட்டிங்களுக்கு. ஏன்னா இதெல்லாம் ஃபில்டர்லாம் அதிகமாக தேவையில்லை. அதனால வந்து நம்மளுக்கு அந்த வேஸ்ட்ல பாருங்க, நாடாக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். மீதி இருக்கிற பீஸ் எடுத்து வச்சிருங்க. இப்போ வந்து என்ன தைக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு மடிப்பு. இப்போ வந்து நம்ம இதை ஆறு இன்ச்சு ஃபோல்டு பண்ண போகிறோம். அதனால் வந்து சின்னதாக ஒரு வந்து ஒரு மடிப்பு மடித்து நம்ம வந்து பிசுறை தைச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்களா நம்ம வந்து சின்னதாக ஒரு ஆறு இன்ச் அளவுக்கு மடித்து தைச்சிட்டோம். இப்போ அந்த அளவுக்கு பட்டை சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பட்டை பாருங்க. இது நல்லா வந்து இது பட்டையாக வச்சு இப்போ வந்து ஒரு ஸ்டிச்சஸ் கினாரி. எப்பயுமே பாட்டி பாவாடைக்கு பாட்டம் அடிக்கும் போது பிசுறு அடிச்சிருங்க. பிசுறை வந்து லைட்டாக மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி தைச்சிங்களா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், நல்லா ஃபினிஷிங் நல்லா வரும்.
பாருங்க, தைச்சிட்டேன் இல்லைங்களா? தைச்ச உடனே மேலே இதே இப்படி உள்பக்கமாகவே மேல் சைடில் வந்து இப்படி பிசிறு தெரியாமல், இது ஓப்பனிங்க்கு ஓப்பனிங்க்கு வந்து பிசிறு தெரியாமல் நம்ம நம்ம மடிச்சு அடிச்சிடலாம். ரெண்டு சைடு இதே மாதிரி மடிச்சு அடிச்சிடலாம். இப்போ வந்து ஃப்ளீட் வச்சுட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இன்ச் அளவு கேப் விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கு மேலே ரொம்ப சின்ன சின்னதாக இதுக்கு வந்து பார்த்தீங்களா அதிகமாகலாம் வந்து நம்ம வந்து பெரிய பெரிய ஃபில்டர்லாம் தேவையில்லை, சின்ன சின்ன ஃபில்டர் வைக்கலாம். சும்மா இருக்கு பாருங்க, சின் இப்படி வந்து சின்ன சின்னதாக தான் ஃபில்டர் வச்சுட்டு வரணும். போங்க, நம்மளுக்கு வந்து முப்பது இன்ச்சு ஃபினிஷிங் வரணும். ஏன்னா பாட்டி பாவாடை தைக்கிறது ரொம்ப ஈஸி, ரிஸ்க் எடுக்க வேண்டியதே தேவையில்ல பாட்டி பாவாடைக்கெல்லாம்.
முப்பது இன்ச்சு பார்த்துக்கலாம். இருபத்தி ஏழு இன்ச்சு வருது. கொஞ்சம் ரெண்டு மூணு சுருக்கத்தை வந்து பிரிச்சுட்டு கொஞ்சம் தூர தூரமாக வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம நாடா தைக்கிறது இதுலேயே அட்டாச் பண்ணி தைச்சிட வேண்டியது தான். பாருங்க, நான் கட் பண்ணி வச்சிருக்கிறத இப்போ ரெண்டு பிட்டாக கட் பண்ணி வச்சிருக்கேன் இல்லைங்களா, ஹைட் பத்தலைன்னு அதை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இது ரெண்டு ஈவனாக வச்சுக்கோங்க. இப்படி ரெண்டு ஈவனாக வச்சு பாருங்க, இப்படி ரெண்டு ஈவனாக வச்சுட்டு நம்ம தைச்ச பீஸையும் வந்து இப்படி ஈவனாக வைங்க. ரெண்டு மடிச்சுக்கோங்க. ரெண்டு மடித்து இந்த இந்த மடிப்பு வரைக்கும் வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு வருதுன்னு, இந்த அளவுக்கு வருதுங்களா? இப்போ நம்ம இந்த பீஸ் எடுத்துக்கலாம். இது மார்க் பண்ண பீஸ் எடுத்து பாருங்க, அதாவது மேல் பக்கமாக இப்படி மேல் பக்கமாக வச்சு பார்த்தீங்களா, அந்த ஃபில்ட்டுக்கு வந்து ஸ்டிச்சஸ் சுட்டும் பார்த்தீங்களா, அரை இன்ச்சு கேப்பில் அதே மாதிரி அந்த ஸ்டிச் மேலே இந்த ஸ்டிச்சை வந்து நம்ம விடணும். பாருங்க, இப்படி விட்டுட்டோம். விட்ட உடனே இப்போ வந்து இப்படி உள் பக்கமாக இப்படி திருப்பி விட்டு பாருங்க, இப்போ இப்படி ஃபோல்டு பண்ணுங்க. இப்படி ஃபோல்டு பண்ணி இப்படி ஃபோல்டு பார்த்தீங்களா, ரெண்டு மடிப்பு இப்படி விரிஞ்சிருக்கிறத இப்படி பிசுற ஓட்ட மாதிரி ஒரு ஃபோல்டு, மறுபடியும் இந்த ஸ்டிச்சஸ் மேலே இந்த மடிப்பு உட்கார்ற மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி இப்போ அந்த இது மேலே அந்த மடிப்பு மேலே கினாரி மாதிரி விட்டுறலாம்.
பாருங்க, இப்படி விட்டு வரும்போது அப்படியே இந்த லாஸ்ட் எண்டிங் இல்லைங்களா, இதையும் வந்து இப்படி மடித்து இப்படி தைச்சிடலாம். தைச்சிட்டு இந்த மடிப்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மடிப்பு மேலே இன்னொரு கினாரி போட்டுறோம். இந்த பக்கம் அப்படியே ஓப்பனாக இருக்கு இல்லைங்களா, இதையும் இந்த பக்கமும் மடித்து அடிச்சிடலாம். மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், பாட்டி பாவாடை தைச்சிடலாம். கட் பண்ணுறதுக்கு தைக்கிறதுக்கு எல்லாம் மேக்ஸிமம் ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளார பாட்டி பாவாடை வந்து நம்ம தைச்சிடலாம். அதிகமாகலாம் டைமிங் ஆகவே ஆகாது இந்த ட்ரெஸ் பாட்டி பாவாடை தைக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், தைச்சிட்டோம். இப்போ வந்து சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம். சைடு ஜாயின் பண்ணும்போது உள்பக்கமாக எப்பயுமே வந்து கீழே இருந்தால் வந்து நம்ம வந்து கீழே இருந்தால் வந்து நம்ம ஸ்டிச்சஸ் விட்டுறணும். டவுனாக இருந்தால் கூட நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
பாருங்க, ஸ்டிச்சஸ் சுட்டோம் இல்லைங்களா? இந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு ஃபோல்டு போட்டு தைச்சிடலாம். பிசுறும் தெரியாது, இந்த வேஸ்டில் இருக்கிற அந்த நூலெல்லாம் உருவிட்டு வராது. இப்படி தைக்காம விட்டுட்டோமா உங்க துவைக்க துவைக்க அந்த பிசுரெல்லாம் வந்து உருவிட்டு வந்துடும். அதனால வந்து இப்படி ஃபோல்டு பண்ணி அடிச்சிட்டோமா ஃபினிஷிங்கும் நல்லா இருக்கும், நம்மளுக்கு தைக்கிறதுக்கும் ஈஸியாகவும், அதாவது பார்த்தீங்கன்னா கிளாத் பார்க்கறதுக்கும் ஒரு அழகாக ஃபினிஷிங் நல்லா இருக்கும். பாருங்க, பாவாடை ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான். எனக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இது பிடிச்சது. பாட்டி பாவாடை ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வீடியோவில் சர்ப்ரைஸ் கிளாஸ் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதாவது ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஜடவையில் போடுறது எப்படி உள்ள நூல் வச்சு பார்க்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலர் தேவையோ இந்த பாருங்க நூல் கண்டு வாங்கிக்கலாம். ஏன்னா இது ஒரு அஞ்சு ரூபா வரும், அவ்வளோதான். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது இன்ச்சு ஹைட்டு, இருபது இன்ச்சு ஹைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நூல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு நூல் எடுங்க. லென்த்தாக ஒரு பதினெட்டு நூல் எடுங்க. ஃபாஸ்ட் செய்யணும் வீடியோனே. இப்போ ப இங்கே பாருங்கள், பதினெட்டுலே இந்த மாதிரி பதினெட்டு எடுத்துக்கோங்க. பதினெட்டாம் இது எடுத்துக்கிட்டு இங்கே கார்னரில் ஒரு கட்டு கட்டிக்கலாம். இந்த த்ரெட்டை வச்சு இப்படி ஒரு கட்டிடுங்க. இந்த மாதிரி கட்டிட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு இந்த பீஸில் வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இந்த லாஸ்ட்லேயும் இப்படி வந்து கட் பண்ணி விட்டுருங்க. ஈவனாக இப்படி பண்ணி லாஸ்ட்டில் இங்கே ஈவனாக வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இது இது மூணாக பிரிச்சுக்கணும். ஆறு ஆறு நூலாக வந்து மூணாக பிரிச்சுக்கோங்க.
ஆறு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ம் இப்படி வந்து மூணாக பிரிச்சுட்டேங்களா? இப்போ ஜடை அள்ளுற மாதிரி அள்ளிடணும். ரொம்ப டைட்டாலாம் அள்ள வேண்டாம், ஓரளவு லூஸாக அள்ளிக்கோங்க போதும்.
ஏம்மா?
வாசை ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப லூஸாகவும் வேண்டாம், ரொம்ப டைட்டாகவும் வேண்டாம், ஓரளவு அள்ளிட்டேன் இல்லைங்களா? இப்போ அள்ளிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம கட்டிடலாம். பாருங்க, இந்த பிசரை கட் பண்ணிட்டு இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி ஃபோல்டு, இப்படி வந்து இது ஃபோல்டு பண்ணிக்கலாம். இது வந்து இப்படி உள்பக்கமாக வச்சுருங்க. இந்த லாஸ்ட் எண்டை வந்து இப்படி உள்பக்கமாக வச்சு பாருங்க, இப்படி உள் பக்கமாக வச்சுட்டு இப்படி தைச்சிடலாம். பாருங்க, இப்படி வந்து தைச்சிக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது கழடாமல் இருக்கிறதுக்கு இப்போ இது கம்மு போட்டும் ஒட்டலாம். கம்மு போட்டு ஒட்டுறத விட பெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தைச்சிக்கிறது. இப்படி தைச்சிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லப்பர் பேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லப்பர் பேண்டு இட்லாண்டாக்கா ஒரு டிஸ்கோ லப்பர் எடுத்து இப்படி சென்டர் பாயிண்ட் வச்சுக்கோங்க. இப்படி பாருங்க, இப்படி சென்டர் பாயிண்ட் வச்சு இப்படி தேய்ங்க, லாக் பண்ணிக்கலாம். நகராத அளவுக்கு வந்து இங்கே லாக் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அழகாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து இதுக்கு வந்து ஒரு மணி வச்சுக்கலாம். இப்படி மணியை வச்சு நம்ம வந்து தைச்சிடலாம். இப்படி இந்த மாதிரி ஒரு மணி வச்சுருங்க. உங்கள் மைண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி மணியோ அல்லது ஸ்டாரோ இல்லை ஸ்டோன் ஒர்க்கோ எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் வந்து இது சிம்பிளாக இருக்கிற மணி வச்சுட்டேன்.
பாருங்க எவ்வளோ அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ குட்டி குட்டி குழந்தைங்களாம் இருந்தாங்களா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அழகாக தைச்சி அவங்களுக்கெல்லாம் பாருங்க போட்டிங்களா எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. இவ்வளோ அழகாக இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பாட்டி பாவாடை கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு பார்த்தோம். அதோட சர்ப்ரைஸ் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா லப்பர் பேண்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.